الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فاليوم ننجيك ببدنك لتكون لمن خلفك آية وإن كثيرا من الناس عن آياتنا لغافلون. صدق الله العلي العظيم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருளின் காரணமாக இன்றைய தினம் 9ஆம் நாளுடைய தராவீகை நிறைவேற்றிவிட்டு 11.15 ஜுசூக்கள் முடிக்கப்பட்டு இன்றைய தினம் தராவீகிலே ஓதப்பட்ட ஒரு சில வசனங்களின் கருத்துக்களை பேசுவதற்கும் கேட்பதற்குமாக இங்கே இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பான பெருமக்களே, குர்ஆன் ஷரீஃப் என்பது அல்லாஹுடமிருந்து தான் இறக்கப்பட்டது. முஸ்லீம்கள் இதில் முழுமையான நம்பிக்கையில் இருக்கிறார்கள். இது அல்லாஹுடைய வேதம்தான் அப்படிங்கிறதுக்கு குர்ஆனில் பல ஆதாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அல்லாஹுடைய வேதமாக இருக்கிறதுனால தான் இது வரைக்கும் யாராலையும் அது மாற்ற முடியலை, ஒரு புள்ளி கூட மாற்ற முடியலை. அதே மாதிரி ஒரு குர்ஆனை, ஒரு இலக்கியத்தை அல்லது வேறு ஏதேனும் வடிவில் கொண்டு வர முடியலை. இப்படிலாம் எத்தனையோ ஆதாரங்கள் சொல்லப்படுது. இப்போது ஓதி காட்டப்பட்ட இந்த வசனத்தில் ரப்புல் ஆலமீன் ஒரு ஆதாரம் சொல்கிறார். குர்ஆனு என்னுடைய வேதம்தான், நான் தான் அதை பேசியிருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரமாக அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, ஃபிரௌனுடைய உடல் இந்த உலகத்திலே பாதுகாக்கப்பட்டு வைத்திருப்பதை ஒரு மிகப்பெரிய ஆதாரமாக அல்லாஹ் சொல்கிறான். இன்றைய தினம் சூரத்து தௌபாவினுடைய பிற்பகுதி, அதே போன்று சூரத்து யூனுஸ், சூரத்து ஹூது போன்ற அத்தியாயங்கள் ஓதப்பட்டது. இந்த அத்தியாயங்கள் இது அல்லாமல் குரானில் இருக்கக்கூடிய எல்லா ஆயத்துக்கள் ஒட்டுமொத்த குரானிலேயும் ஃபிரௌனை பற்றி ஃபிரௌன் ஃபிரௌன் அப்படிங்கிற வார்த்தை கிட்டத்தட்ட 74 இடங்களில் வருகிறது.
ஒரு கொடுங்கோல மன்னன் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் குரானில் வரக்கூடிய அந்த ஃபிரௌனை நம்ம ஓதுனா அதுக்கும் நன்மை கிடைக்கும். அதில் 5 எழுத்து இருக்குது, ஒரு எழுத்துக்கு 10 நன்மை எல்லாம் கொடுக்குறான். ஒரு தடவை ஃபிரௌன்னு சொன்னோம்னா 50 நன்மை கிடைக்கும். கொடுங்கோல் ஆட்சியாளனாக இருந்தால் கூட குரானில் அது வருகிறது என்பதை கவனித்து அது குரானுடைய வசனம் என்று நினைத்து நாம் ஓதுகிற போது ரப்புல் ஆலமீன் அதற்கு நன்மைகளை தருகிறான். அந்த ஃபிரௌனுடைய செய்தியை பற்றி அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்கிறான். ஃபல்யௌம நுனஜ்ஜீக பி பதனிக, உன்னுடைய உடலை ஆடை இல்லாமல் நாம் பாதுகாப்பாக வைத்திருப்போம். லி தகூன லிமன் ஹல்ஃபக ஆயா, உனக்கு பின்னால் வரக்கூடிய மக்களுக்கு அது ஒரு பெரிய அத்தாட்சியாக ஆக வேண்டும் என்பதற்காக. கியாமத்து நாள் வரைக்கும் வரக்கூடியவங்க நான் சொன்ன அந்த விஷயம் உண்மையிலேயே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத அவங்க பார்க்கணும். இப்போ பார்த்தாங்கன்னா குரானில் உள்ளது உண்மையாக இருக்குது, இந்த குரானுங்கிறது அல்லாஹுடைய வேதம் தான் அப்படிங்கிறத அவங்க நம்புவாங்க. அதுக்காக நான் அத்தாட்சியாக விட்டு வைக்கிறேன். ஆனால் வைன்ன கசீரம் மினன்னாசி அன் ஆயாத்தினா லகாஃபிலூன், நிச்சயமாக அதிகமான மக்கள் நம்முடைய அத்தாட்சிகளை தொட்டும் கவனக்குறைவாகவே இருக்கிறார்கள், அதை பற்றி யாருமே சிந்திக்காமல் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்தை நிறைவு செய்கிறார். ஃபிரௌனை பற்றி வரலாறுகளிலே நிறைய செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. கிமு 13ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய கொடுங்கோல் மன்னன் தான் ஃபிரௌன். அமாலிகா என்ற ஒரு அரச பரம்பரை இருந்தார்கள். அந்த பரம்பரையில் வந்த அரசன்தான் ஃபிரௌன். ஃபிரௌன் என்பது அவனுடைய இயற்பெயர் அல்ல. ஃபிரௌன் என்பது பதவியின் பெயர். எப்படி முதலமைச்சர் அப்படின்னு சொல்கிறோமோ, பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி ஃபிரௌன் என்பது ஒரு பதவியின் பெயர். என்ன பதவி அப்படின்னா, எகிப்து நாட்டை யார் ஆட்சி செய்கிறார்களோ அவர்களுக்கு பேர் ஃபிரௌன்னு பேர். அப்போ இந்த ஃபிரௌனுடைய இயற்பெயர் என்ன? வரலாறுகளிலே இரண்டாம் ராம்சேஸ் என்று அவனை அழைக்கப்படுகிறது. அவனுடைய உண்மையான பெயர் முஸ்அப் இப்னு ரய்யான் என்பதுதான் அவனுடைய பெயராகும். ரய்யானுடைய மகன் முஸ்அப். இவன் கிமு 13ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்து கடுமையான தொல்லைகளை மக்களுக்கு கொடுத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே வாழ்ந்த அரசன் ஆண் குழந்தைகளை எல்லாம் வெட்டி சாய்த்தான். பல்லாயிரக்கணக்கான குழந்தைகளை ஈவு இரக்கமில்லாமல் கொன்று குவித்தான். அவனை பற்றிய வரலாறை பல இடங்களில் அல்லாஹ் குரானிலே சொல்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை துரத்தி கொண்டு போன போது சூயஸ் கால்வாய்க்கு தெற்கு பகுதியிலே உள்ள கடல் பகுதியிலே மூழ்கி அல்லாஹ் அவனை அழித்தார். இது வரலாறு தஃசீர்களிலே விரிவாக எழுதப்பட்டிருக்கிறது. கிமு 1447 அவன் அழிக்கப்பட்டான். கடலிலே மூழ்கி செத்தவனை ரப்புல் ஆலமீன் அந்த கடலிலேயே வைத்திருந்தார். அந்த கடலில் எத்தனையோ உயிரினங்கள் இருக்கிறது, பிரம்மாண்டமான உயிரினங்கள்லாம் இருக்கிறது. எதையுமே சாப்பிட விடாமல் அவனுடைய உடலும் அழுகி போயிடாம அந்த உடலை அப்படியே அல்லாஹ் பாதுகாத்தான். பல ஆண்டுகளுக்கு பிறகு 1898 அவனுடைய உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. பல்வேறு ஆய்வாளர்கள் அதை ஆய்வு செய்கிறார்கள். இவன் 13ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த இரண்டாம் ராம்சேஸ் தான், ஃபிரௌன் தான் என்று உறுதி செய்யப்பட்டு அவனுடைய உடல் எடுத்து கொண்டு போய் எகிப்தினுடைய அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னமும் வைக்கப்பட்டிருக்கிறது. எத்தனையோ பிணங்கள் அங்கே இருக்கிறது. அவைகளுக்கெல்லாம் பாதுகாப்புக்காக பல்வேறு ரசாயனங்களை கலந்து வைத்திருக்கிறார். ஆனால் இந்த ஃபிரௌனுடைய உடல் மாத்திரம் எந்த ரசாயனங்களுக்கும் அப்பாற்பட்டு அல்லாஹ் அப்படியே வைத்திருக்கிறான். கியாமத்து வரை அப்படியே இருக்கும். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், லிமன் ஹல்ஃபக ஆயா, உங்களுக்கு பின்னால் வரக்கூடிய மக்களுக்கு அது ஒரு அத்தாட்சியாக. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் தன்னையே அரசன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான், நான் தான் மிகப்பெரிய கடவுள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அந்த கடவுளை கூட என்னால் அழிக்க முடியும், நீங்கள்லாம் என்னப்பா அப்படின்னு நம்மளை பார்த்து கேட்குற மாதிரி ஒரு மிகப்பெரிய அத்தாட்சியாக அதை அல்லாஹ் இன்றும் வைத்திருக்கிறான், கியாமத்து வரை வைத்திருப்பான். தஃசீர்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது, குர்ஆன் ஷரீஃப் என்பது அல்லாஹுடமிருந்து தான் வந்திருக்கிறது என்பதற்கான பல்வேறு அத்தாட்சிகளிலே இந்த ஃபிரௌனுடைய உடல் பாதுகாக்கப்படுவதும் ஒரு அத்தாட்சியாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எதையெல்லாம் பேசி தருகிறார்களோ அந்த செய்திகளை புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி.